கோலிவுட்டிலிருந்து பாலிவுட்டுக்கு போனது ஏன்? த்ரிஷாவுக்கு நேரடி போட்டியாக இருந்தவர் அசின் தான். மூன்றெழுத்து முன்னணி ஹீரோவுடன் த்ரிஷா நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். அசினும் அந்த மூன்றெழுத்து நாயகனை குறிவைத்தார். அவருடைய படங்களில் நடிக்க இவரும் வலிய போய் நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். ஒருவேளை த்ரிஷாவை கடுப்பேற்றுவதற்காக, சீண்டி பார்ப்பதற்காக என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய வித்தகன் 86045 என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அசின் கோலிவுட்டிலிருந்து பாலிவுட்டுக்கு போனது ஏன்? அசினின் அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள், இதுதான் இன்றைக்கி கண்டென்ட்டு. த்ரிஷா தமிழில் மௌனம் பேசியதே படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பிறகு படிப்படியாக அவர் வளரத் தொடங்கிய காலகட்டத்தில் தான் நயன்தாராவும் நடிக்க வந்தார். ஆனால் நயன்தாரா த்ரிஷாவுக்கு நேரடி போட்டியாக இருக்கவில்லை. த்ரிஷாவுக்கு நேரடி போட்டியாக இருந்தவர் அசின் தான். மூன்றெழுத்து முன்னணி ஹீரோவுடன் த்ரிஷா நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். அவருடைய படங்களில் கதாநாயகியாக நடித்தார். அந்த விளையாட்டு பெயர் கொண்ட படத்தில் அவர் நடித்து புகழின் உச்சிக்கு சென்றார். அப்போது அசினும் அந்த மூன்றெழுத்து நாயகனை குறிவைத்தார். அவருடைய படங்களில் நடிக்க விரும்பினார், முயற்சி செய்தார். ஆனால் அது அவ்வளவு சுலபத்தில் நடக்கவில்லை. அவருடைய அப்பாவை அழைத்து கொண்டு, தன் அப்பாவை அழைத்து கொண்டு அந்த மூன்றெழுத்து ஹீரோ நடித்து வெளியான, த்ரிஷாவுடன் நடித்து வெளியான அந்த படத்தின் தயாரிப்பாளரை போய் சந்தித்திருக்கிறார். அந்த தயாரிப்பாளருடன் டீப் டிஸ்கஷன் நடத்தி தன் முயற்சியில் வெற்றி பெற்ற அசின் அந்த 4 எழுத்து தயாரிப்பாளர் அதற்கு அடுத்து தயாரித்த படத்தில் அந்த 3 எழுத்து ஹீரோவுடன் சேர்ந்து நடித்து விட்டார். அப்படி நடித்தபோது அந்த 3 எழுத்து ஹீரோவுடன் இவரும் வலிய போய் நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். அப்படி தான் அந்த ஹீரோவுடன் நெருக்கத்தை வளர்த்து கொண்ட விஷயத்தை அவரே அசினே த்ரிஷாவுக்கும் தெரியும்படியாக மற்றவர்கள் மூலம் செய்தியை பரப்பிவிட்டார். இதனால் த்ரிஷா கடுப்பானார். அவர் இதற்கு பதிலடியாக ஏற்கனவே அசின் தெலுங்கில் பிரபாசுடன் ஜோடியாக நடித்திருப்பார். பிரபாசும் அந்த காலத்திலேயே கூட ஒரு முன்னணி ஹீரோ தான். எனவே பிரபாஸிடமிருந்து அசினை கட் பண்ணிவிட வேண்டும் என்கிற எண்ணத்துடன் பிரபாஸை போய் சந்தித்து, இனிமேல் நீங்கள் அசின் கூட நடிக்கக்கூடாது என்று பிரபாஸிடம் உரிமையுடன் சண்டை போட்டு வாக்குறுதி வாங்கி கொண்டார். அதன் பிறகு பிரபாசுடன் த்ரிஷா சேர்ந்து நடித்தார் சில படங்கள். ஆனால் அசினுக்கு அதன் பிறகு பிரபாசுடன் சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் தமிழில் அந்த மூன்றெழுத்து ஹீரோவுடன் அடுத்தடுத்த படங்களில் தொடர்ந்து ஹீரோயினாக நடித்து கொண்டிருந்தார் அசின். இப்படியாக இந்த இரண்டு பேருக்கும் கோலிவுட்டிலும் டோலிவுட்டிலும் போட்டிகள் வளர்ந்து கொண்டிருந்தது. கோலிவுட்டை பொறுத்த வரைக்கும் அசின் ஜெயித்து கொண்டிருந்தார். டோலிவுட் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும் தெலுங்கு திரையுலகம். டோலிவுட்டை பொறுத்த வரைக்கும் த்ரிஷா ஜெயித்து கொண்டிருந்தார். இந்த இரண்டு பேரின் போட்டியை இரண்டு குளிர்பான நிறுவனங்களும் கூட பயன்படுத்தி கொண்டன. ஃபேண்டா மற்றும் மிரிண்டா இரண்டுமே ஆரஞ்சு குளிர்பானங்கள். ஃபேண்டாவின் பிராண்ட் அம்பாசிடராக த்ரிஷாவை நியமித்தார்கள். அதற்கு போட்டி கம்பெனியான மிரிண்டாவின் பிராண்ட் அம்பாசிடராக அசினை நியமித்தார்கள். இப்படியாக இந்த போட்டி வளர்ந்து கொண்டிருந்த போது சூர்யாவுடன் அசின் நடித்த கஜினி திரைப்படம் தமிழில் வெளியாகி சூப்பர் ஹிட்டானது. அந்த படத்தை ஹிந்தியிலும் ரீமேக் செய்தார்கள். ஹிந்தியில் ஆமீர் கானுடன் இதே அசினே இங்கே தமிழில் சூர்யா கூட நடித்த அதே கதாபாத்திரத்தில் ஹிந்தியில் ஆமீர் கானுடன் நடித்தார் அசின். அந்த படமும் ஹிந்தியிலும் சூப்பர் ஹிட் ஆனது. இதை பார்த்த த்ரிஷாவுக்கு மூக்கு வியர்த்தது. நாமும் பாலிவுட் போய் நடிக்கலாம் என்று முடிவு செய்து முயற்சி செய்து ஒரு ஹிந்தி படத்தில் நடிக்கவும் செய்தார். ஆனால் அந்த ஹிந்தி படம் போனியாகவில்லை. எனவே த்ரிஷாவுக்கு அடுத்த ஹிந்தி பட வாய்ப்பு கிடைக்கவில்லை. சரி, கோலிவுட்டிலும் டோலிவுட்டிலும் நமக்கு இருந்த இந்த சக்களத்தி தொந்தரவு முடிந்து போனதே, அவர் பாலிவுட்டுக்கு போய்விட்டாரே, அது அசின் பாலிவுட்டுக்கு போய்விட்டாரே, எனவே நாம் கோலிவுட்டிலும் டோலிவுட்டிலும் நம்முடைய இருப்பை தக்க வைத்து கொண்டால் போதுமானது என்று முடிவு செய்த த்ரிஷா அதன்படியே இன்றைக்கு ஜெயித்து கொண்டிருக்கிறார். ஹிந்தியில் அக்ஷய்குமாருடன் ஒரு படத்தில் சேர்ந்து நடித்தார் அசின். அப்போது அக்ஷய்குமாருடன் இவர் விமானத்தில் பயணம் செய்தபோது ஒரு நபரை அறிமுகம் செய்து வைத்தார். இவர்தான் ராகுல் சர்மா என்று அறிமுகம் செய்து வைத்தார் அக்ஷய்குமார். இவர் ஒரு சம்பிரதாயமாக ஹாய் சொல்லி கைகுலுக்கி விட்டுவிட்டார். அந்த விமான பயணம் முடிந்து இறங்கி போகும்போது அக்ஷய்குமார் அசின் கிட்ட சொல்லியிருக்காரு, நம்ம ட்ராவல் பண்ணின இந்த ஃப்ளைட்டு நான் உனக்கு அறிமுகப்படுத்தின ராகுல் சர்மாவுக்கு சொந்தமானது என்று சொன்னதும் அசினுக்கு தூக்கி வாரி போட்டது. அவ்வளோ பெரிய தொழிலதிபரை நாம் கண்டுக்காமல் விட்டுட்டோமே என்று நினைத்த அசின் அக்ஷய்குமாரிடம் மீண்டும் தனக்கு ராகுல் சர்மாவுடன் சந்திப்பை ஏற்படுத்தி தர கேட்டுக்கொண்டார். அதன்படியே சந்திப்பு ஏற்படுத்தி கொடுத்தார் அக்ஷய்குமார். அந்த ராகுல் சர்மா மைக்ரோமேக்ஸ் செல்ஃபோன் நிறுவனத்தின் கோ ஃபவுண்டரும் கூட. இந்த இருவரின் சந்திப்பு டேட்டிங் பிறகு திருமணத்தில் முடிந்தது. திருமணத்துக்கு பிறகு சினிமாவை விட்டு தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ விலகி கொண்டார் அசின். இது த்ரிஷாவுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுத்தது. அசினுக்கு இப்போது ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. ஆனால் சமீபத்தில் மீடியாக்காரர்கள் அசினிடம் மீண்டும் கோலிவுட்டில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தால் நடிப்பீர்களா என்று கேட்டபோது நடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் அசின். ஒருவேளை த்ரிஷாவை கடுப்பேற்றுவதற்காக, சீண்டி பார்ப்பதற்காக அவர் சும்மானாச்சும் சொன்னாரா அல்லது உண்மையிலேயே மீண்டும் அவருக்கு நடிக்க வரும் எண்ணம் இருக்கிறதா என்பது தெரியவில்லை. அசின் நடித்த கஜினி படத்தின் கதையைப் போலவே அவருடைய நிஜ வாழ்க்கை சம்பவமும் அமைந்திருக்கிறது. கஜினி படத்தில் சூர்யா ஒரு மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் என்று தெரியாமலேயே அவருடன் பழகியிருப்பார். அதே போல் ராகுல் சர்மா ஒரு மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் என்பது தெரியாமலேயே அவருடைய முதல் சந்திப்பு அசினுடன் நடந்திருக்கிறது. அதன் பிறகுதான் அவர் மிகப்பெரிய புளியங்கம்பு என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அதை விடாப்பிடியாக பிடித்து கொண்டார் அசின். அசின் விவாகரத்து செய்ய போகிறாரா என்பது மாதிரியான செய்திகள் போன ஆண்டில் 2023ஆம் ஆண்டில் சில கிசுகிசுகள் வந்தன. ஆனால் அதிலெல்லாம் உண்மை இல்லை. அசின் கணவர் ராகுல் சர்மாவுடன் ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ இல்லை. நான் பேசி வரும் செய்திகள் இரண்டு நோக்கங்களுக்கானவை. எந்த நடிகையையும் எந்த நடிகனையும் தேவதையாகவோ தேவனாகவோ கருத வேண்டாம். மீண்டும் மேலும் சினிமாவில் நடிக்க விரும்பும் பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுப்பது ஆகிய நோக்கங்களுக்காகவே பேசி வருகிறேன்.
இந்த வீடியோவில் ஒரு கேள்வி: அசின் நடித்த முதலாவது தமிழ் திரைப்படத்தின் பெயரை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.